பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒருவரின் மீது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக, ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை முடிப்பதற்காக வந்து இறங்குவார். அந்த காரியம் முடிந்தவுடன் அவர் சென்று விடுவார். இந்த வீடியோவில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட 17 நபர்களை பற்றியும் அவர்கள் செய்த சாதனைகளை பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வேத அறிவையும் கர்த்தருக்குள் உங்கள் பெலனையும் புதுப்பிக்க உதவும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். முதலாவதாக யோசேப்பை பற்றி பார்க்கலாம். இந்த யோசேப்பு யாக்கோபின் 12 குமாரர்களில் ஒருவர், ராகேலுக்கு பிறந்தவர். இவர் தன்னுடைய சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டு எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்டு தவறான குற்றச்சாட்டுகளால் சிறையில் வைக்கப்பட்டார். தேவனுடைய ஆவி இவர் மேல் இருந்த காரணத்தினாலே இவர் விவேகம் கொண்டவராகவும் ஞானம் நிறைந்தவராகவும் காணப்பட்டார். மண்ணும் கூட பொன்னாகும் என்பது போல இவரது செய்வதெல்லாம் வாய்த்தது. காரிய சித்தி உடையவராகவும் மனுஷ தயவு உடையவராகவும் யோசேப்பு காணப்பட்டார். இவர் சிறையில் இருக்கும்போது திடீரென்று பார்வோனுக்கு கனவு தோன்றுகின்றது. இந்த கனவுக்கு எகிப்தினுடைய மந்திரவாதிகளும் சாஸ்திரிகளும் ஞானிகளும் விளக்கத்தை கூற முடியவில்லை. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைக்கின்றார். பார்வோனுக்கு 2 கனவுகள் தோன்றுகின்றது. ஒரு கனவில் அழகும் புஷ்டியுமான 7 பசுக்களும் அவலட்சணமும் கேவலமுமான 7 பசுக்களும் காணப்படுகின்றது. மற்றொரு கனவில் நிறைமேனி உள்ள நல்ல 7 கதிர்களும் சாவியானவைகளும் கீழ்காற்றினால் தீய்ந்து பதறானவைகளுமான 7 கதிர்களும் காணப்படுகின்றது. அங்கு வந்த யோசேப்பு அந்த கனவிற்கான அர்த்தம் பஞ்சமான 7 வருஷங்களும் செழிப்பான 7 வருஷங்களும் என்று தெளிவான உத்தரவை பார்வோனுக்கு கூறுகின்றார். இந்த மறைபொருள் யோசேப்புக்கு மட்டுமே வெளிப்படுத்தப்பட்டது. இதை பார்த்த பார்வோன் தேவ ஆவி பெற்ற மனுஷன் என்று யோசேப்பை பற்றி சாட்சியை கூறுகின்றார். பஞ்சத்தை மேற்கொள்வதற்காக இந்த யோசேப்பை பார்வோன் எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்துகின்றார். தேவனுடைய ஆவி யோசேப்பின் மேல் இருந்த காரணத்தினால் அவர் விவேகம் கொண்டவராகவும் ஞானம் நிறைந்தவராகவும் காணப்பட்டார். பஞ்சத்தை மேற்கொண்டார். அடுத்ததாக யோசுவாவை பற்றி பார்க்கலாம். உபாகமம் 34ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் மோசே தன்னுடைய கைகளை யோசுவாவின் மேல் வைத்தபோது அவர் ஞானத்தின் ஆவியால் நிரப்பப்பட்டார். மோசேவுக்கு பின்பாக இஸ்ரவேல் ஜனங்களை மேய்ப்பதற்காக தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டார். அரணான பட்டணங்களை ஜெயித்தல், எரிகோ கோட்டையை தகர்த்தல், இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு கானான் தேசத்தை பங்கிடுதல், கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துதல், யோர்தானை கடத்தல், ஆகானின் பாவத்தை கையாளுதல், தன்னுடைய மரணத்திற்கு பின்பாகவும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பின்பற்ற அறிவுறுத்துதல் என பல காரியங்களை தேவ ஆவியின் கிருபையினாலே யோசுவா செய்து முடித்தார். இன்று நாம் அடிக்கடி பயன்படுத்தும் வசனமாகிய நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்பது இந்த யோசுவாவினால் கூறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அடுத்ததாக தானியேலை பற்றி பார்க்கலாம். பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமை படையெடுத்த போது அங்கே இருந்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் தானியேல். இந்த தானியேலுக்கு தேவன் எழுத்திலும் ஞானத்திலும் அறிவை கொடுத்திருந்தார், சாமர்த்தியத்தையும் தந்திருந்தார். சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவை தேவ ஆவியினாலே தானியேலுக்கு கொடுத்திருந்தார். நேபுகாத்நேச்சார் மற்றும் பெல்தேஷாத்சார் ஆகியோரின் சொப்பனங்களுக்கு தானியேலுக்குள் இருந்த தேவ ஆவியானவர் தெளிவான விளக்கத்தை கொடுத்தார். தேவ ஆவியின் வெளிப்பாட்டினாலே கடைசி கால ராஜ்யங்களை பற்றியும் தீர்க்க தரிசனத்தை தானியேல் உரைத்தார். அடுத்ததாக பெசலெயேலை பற்றி பார்க்கலாம். தேவ ஆவியால் நிரப்பப்பட்டவர் என வேதத்தில் முதலாவதாக கூறப்பட்டவர் இந்த பெசலெயேலே ஆவர். சீனாய் வனாந்திரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்களை உருவாக்கும் பொறுப்பு இவருக்கு கொடுக்கப்பட்டது. இவர் அதனை யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தில் மோசேவுக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே செய்ய வேண்டும். பெசலியேல் என்னென்ன வேலைகளை செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? இதோ சொல்கிறேன். பொன், வெள்ளி, வெண்கலம் ஆகிய உலோகங்களில் வேலை, இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கும் வேலை, மரத்தில் சித்திர வேலை என பல வினோதமான வேலைகளை இந்த பெசலியேல் செய்தார். அதனை செய்வதற்கு தேவனுடைய ஆவியினாலே அவருக்கு ஞானம், புத்தி, அறிவு ஆகியவை கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக நியாயாதிபதியாகிய ஒத்னியேலை பற்றி பார்க்கலாம். மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிஷதாயிம் என்பவர் இஸ்ரவேல் புத்திரர்களை 8 ஆண்டுகள் ஒடுக்கினார். இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்க தேவன் ஒத்னியேலை எழுப்புகின்றார். இவர் காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரன். கர்த்தருடைய ஆவி ஒத்னியேல் மேல் வந்த காரணத்தினால் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவை ஒத்னியேல் ஜெயிக்கின்றார். இஸ்ரவேலை 40 வருடம் நியாயம் விசாரிக்கின்றார். வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள முதல் நியாயாதிபதியும் ஒத்னியேலே ஆகும். அடுத்ததாக கிதியோனை பற்றி பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்த காரணத்தினாலே 7 வருடங்கள் மீதியானர் கையிலே இஸ்ரவேலை ஒப்பு கொடுக்கிறார். இவர்கள் தானியங்களை கெடுத்து ஆகாரத்தை வைக்காதே போவார்கள். நிலத்தின் விளைச்சலை பாழாக்குவார்கள். வெட்டுக்கிளிகளைப் போல திரளாக வருவார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கின காரணத்தினாலே 1,35,000 பேர் கொண்ட எதிரி படையை வெறும் 300 பேரை கொண்டே எளிதாக ஜெயிக்கின்றார். தேவனுடைய ஆவி கிதியோன் மேல் இருந்த காரணத்தினாலே அவர் தன்னுடைய குடும்பம் மிகவும் சிறியது, தான் வீட்டில் மிகவும் சிறியவன் என்பது போன்ற தாழ்வு மனப்பான்மையின் எண்ணங்களில் இருந்து வெளியே வந்தார். தேவனுடைய ஆவி பலப்படுத்தின காரணத்தினாலே தன்னுடைய குடும்பத்தின் விக்கிரக செயல்களை தைரியமாக எதிர்த்தார். குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், வாக்குவாதங்கள் என பல சோதனைகளை ஜெயித்தார். அடுத்ததாக யெப்தாவை பற்றி பார்க்கலாம். இவர் பலத்த பராக்கிரமசாலி. இவர் ஒரு பரஸ்திரியின் குமாரன். இவருடைய தகப்பனின் பெயர் கீலேயாத் ஆகும். இவர் தன்னுடைய சகோதரர்களால் துரத்தப்பட்டவர். அம்மோன் புத்திரருக்கு எதிராக யுத்தம் பண்ணுவதற்கு கீலேயாத்தின் மூப்பர்கள் யெப்தாவை அழைத்தனர். கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கின காரணத்தினாலே அவர் அம்மோன் புத்திரர்களை ஜெயிக்கின்றார். சமூக புறக்கணிப்பு, அவமானம் ஆகியவற்றை மேற்கொள்ளுகின்றார். எதிர்ப்புகளை சமாளிக்கின்றார். இஸ்ரவேலை 6 வருடங்கள் நியாயம் விசாரணை செய்கின்றார். அடுத்ததாக சிம்சோனை பற்றி பார்க்கலாம். பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் தேசத்தை 40 ஆண்டுகள் ஒடுக்குகின்றனர். அப்பொழுதுதான் சோரா ஊரை சேர்ந்த தான் கோத்திரத்தானாகிய மனோவா என்பவருக்கு தேவனுடைய வாக்கின்படி சிம்சோன் என்கிற மகன் பிறக்கின்றார். சிம்சோன் ஒரு நசரேயனாக தேவனால் முன்குறிக்கப்பட்டவர். இவருடைய தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. திராட்சரசமும் மதுபானமும் சிம்சோன் குடிக்கக்கூடாது. சரி, கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்று பார்க்கலாம். சிம்சோன் தானின் பாளையத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவரை ஏவத் துவக்கினார். கர்த்தருடைய ஆவி பலமாய் சிம்சோனின் மேல் இறங்கினதினால் கெர்ச்சிக்கிற பாலசிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போட்டார். கர்த்தருடைய ஆவி இவர் மேல் இறங்கினதினால் அஸ்கலோனுக்கு சென்று 30 பேரை கொன்று போட்டார். கர்த்தருடைய ஆவி சிம்சோனின் மேல் பலமாய் இறங்கின காரணத்தினாலே கழுதையின் பச்சை தாடை எலும்பை கொண்டு 1000 பேரை லேகி பள்ளத்தாக்கிலே கொன்று போட்டார். இப்படி பல சாதனைகளை தேவனுக்காக சிம்சோன் செய்து முடித்தார்.
அடுத்ததாக சவுல் ராஜாவை பற்றி பார்க்கலாம். பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்த சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா ஆகும். இவர் கீஸ் என்பவருடைய குமாரன். சவுல் சௌந்தரியமுள்ள வாலிபனாகவும் உயரமுள்ளவராகவும் காணப்பட்டார். தேவனுடைய ஆவி இறங்கினதினாலே தீர்க்க தரிசனம் சொன்னார். தேவனுடைய ஆவி சவுலின் மேல் இறங்கின காரணத்தினாலே கீலேயாத்தில் இருக்கிற யாபேசின் மனுஷரை அம்மோனியரின் கைக்கு தப்புவித்தார். அம்மோனியரை முறியடித்தார். கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை ஒரு புது மனிதனாக மாற்றினார். ராஜாவாக மாற அழைப்பை ஏற்கும்படி செய்தார். சவுலுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கும் பாக்கியமும் எதிரிகளுக்கு எதிராக போராட தைரியமும் கிடைத்தது. அடுத்ததாக தாவீதை பற்றி பார்க்கலாம். பெத்லகேமியனாகிய ஈசாயின் மகன்தான் இந்த தாவீது. இவர் இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜா ஆகும். சவுலை புறக்கணித்து தேவன் தமது மனதுக்கு ஏற்ற தாவீதை தெரிந்து கொண்டார். தாவீது சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உடையவராய் காணப்பட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இருந்ததினால் அவர் தன்னுடைய செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தார். கோலியாத் என்னும் ராட்சசனை ஒரே ஒரு கூழாங்கல்லினால் தோற்கடித்தார். இந்த கோலியாத் 6 முழமும் 1 ஜானும் உயரம் கொண்டவராக இருந்தாலும் தேவ ஆவியின் பலத்தினாலே தாவீது முறியடித்தார். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் வாயிலும் நாவிலும் அவருடைய வார்த்தையையும் வசனத்தையும் வைத்திருந்தார். பல சங்கீதங்களையும் எழுதும் கிருபையை தாவீதுக்கு கட்டளையிட்டார். அடுத்ததாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பற்றி பார்க்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பல சந்தர்ப்பங்களில் கர்த்தருடைய ஆவியானவர் ஆட்கொண்டார். உதாரணமாக எசேக்கியேல் 2:2, 3:12, 3:14, 8:3, 11:5, 11:24, 37:1 என பல இடங்களில் காண முடிகிறது. தேவனுடைய ஆவி எசேக்கியேலின் மேல் இருந்த காரணத்தினாலே பிரத்யேகமான காட்சிகளையும் தரிசனங்களையும் ஆழமான ஆவிக்குரிய சத்தியங்களையும் யாருக்குமே கிடைக்காத ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக மீகா தீர்க்கதரிசியை பற்றி பார்க்கலாம். தீர்க்கதரிசியாகிய மீகா கர்த்தருடைய வார்த்தைகளை தைரியமாகவும் தீர்க்கமாகவும் உரைப்பதற்காக கர்த்தருடைய ஆவி இவரை முழுவதும் நிரப்பிற்று. அதனால் இவருக்கு கர்த்தருடைய பலமும் நியாயமும் பராக்கிரமமும் வந்தது என்று மீகா 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். அடுத்ததாக ஓதேதின் குமாரனாகிய அசரியாவை பற்றி பார்க்கலாம். தேவனுடைய ஆவி இவர் மேல் இறங்கினதினாலே ஆசா ராஜாவையும் யூதா பென்யமீன் கோத்திரங்களின் மனுஷரையும் தேவனிடத்தில் சீர் பொருந்துவதற்காக அழைத்தார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று தைரியமாக யாருக்கும் பயப்படாமல் கர்த்தருடைய வார்த்தையை அசரியா கூறினார். அடுத்ததாக ஆசாரியனாகிய யோய்தாவின் குமாரனான சகரியாவை பற்றி பார்க்கலாம். தேவனுடைய ஆவி சகரியாவின் மேல் இறங்கினதினாலே கர்த்தருடைய வார்த்தைகளை துளியும் கூட யாருக்கும் பயப்படாமல் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் தைரியமாக ஜனங்களுக்கு கூறினார். நீங்கள் கர்த்தரை விட்டு விட்டதினால் அவர் உங்களை கைவிடுவார் என்று இவர் கூறியதாக 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்க்க முடிகிறது. ராஜாவாகிய யோவாசின் கற்பனையின்படியே இவரை கல்லெறிந்து கொன்றார்கள். இவருடைய மரணத்தை பற்றி இயேசுவும் கூட சாட்சி கூறியிருக்கின்றார். இதனை நாம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் என்பவரை பற்றி பார்க்கலாம். பாலாக் என்னும் மோவாபின் ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேலை சபிக்க முயற்சி செய்கின்றார். தேவனுடைய ஆவி இந்த பிலேயாமின் மேல் இறங்கினதினாலே இஸ்ரவேலை சபிப்பதற்கு பதிலாக ஆசீர்வதிக்கின்றார். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பிலேயாமை கொண்டு மேசியா பிறக்கப் போகிறார் என்கிற தீர்க்க தரிசனத்தையும் தேவன் கொடுத்தார். அடுத்ததாக அதிபதிகளின் தலைவனாகிய அமாசாயை பற்றி பார்க்கலாம். இவரை பற்றி 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்க முடிகிறது. தேவனுடைய ஆவி இவரின் மேல் இறங்கினதினாலே தாவீதுக்கு சமாதானமாக உத்தரவு கூறுகின்றார். தேவன் உமக்கு துணை என்று விசுவாச வார்த்தைகளை கூறி தாவீதை கர்த்தருக்குள் திடப்படுத்துகின்றார். அடுத்ததாக 70 மூப்பர்களை பற்றி பார்க்கலாம். மோசேயின் மேல் இருக்கிற ஆவி 70 மூப்பர்களின் மேல் வைக்கப்பட்டது என்றும் அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்றும் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 17, 25 வசனங்களை வாசிப்பதின் மூலம் நாம் அறிய முடிகிறது. லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த மோசேவிற்கு இவர்கள் உதவி செய்வதற்காக இவர்களுக்கு தேவனுடைய ஆவி அருளப்பட்டது. தலைமைத்துவமும் ஞானமும் விவேகமும் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. தினமும் பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய குறைகளை இவர்கள் தீர்க்க வேண்டும். முரட்டாட்டமும் கடின இருதயமும் வணங்கா கழுத்தும் உள்ள ஜனங்களை இவர்கள் நடத்த வேண்டும். இப்படிப்பட்ட சவால்களை தேவ ஆவியின் ஞானத்தினாலும் பலத்தினாலும் இந்த 70 மூப்பர்கள் செய்து முடித்தார்கள்.
ஆம், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த 17 நபர்களை பயன்படுத்தின தேவன் உங்களையும் பயன்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய ஆவி உங்களை நிரப்புவதாக. தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல் பலமாய் கிரியை செய்வாராக. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகின்ற தேவன் உங்கள் மேல் தன்னுடைய ஆவியை ஊற்றுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.